Hi, hello, வணக்கம். இது மிஸ்டர் கோல்ட் கடலெண்ணெய் வழங்கும் Enna Samaiyalo. நான் உங்க ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம பண்ண போற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க ஊர்ல செய்கிற ஒரு சூப்பரான கிராமத்து வெங்காய போண்டா செய்ய போறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கிராமத்து வெங்காய போண்டா செய்ய தேவையான பொருட்கள்: நீளமாக வெட்டிய வெங்காயம் கால் கிலோ, பச்சை மிளகாய் மூன்று, சிறிதாக நறுக்கிய மல்லி இலை அரை கையளவு, சிறிதாக நறுக்கிய புதினா இலை அரை கையளவு, சோடா உப்பு சிறிதளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இரண்டு டேபிள் ஸ்பூன், மைதா மாவு ஒரு கப், மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், கடலை மாவு ஒரு கப், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. கிராமத்து வெங்காய போண்டா செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல வந்து இந்த கிராமம் அப்படின்னா எங்கே பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் வந்து திருநெல்வேலி, அதாவது நெல்லை. திருநெல்வேலி அப்படின்னாலே என்ன பேர் அப்படின்னா, வந்தவங்களே வாழ வைக்கிற ஊர் தான் வந்து திருநெல்வேலி. ரொம்ப மதிப்பு கொடுத்து சாப்பாடு போட்டு வேலி வச்சு காப்பாற்றுற ஊர் வந்து திருநெல்வேலி. அதை சுற்றி நிறைய கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமத்தில், ஏன்னா நானும் வந்து கிராமத்துலேருந்து வந்தவனால நான் அதை சொல்கிறேன். ஏன்னா அந்த கிராமத்தில் எங்கள் ஊரில் போய் எல்லா டீ கடையிலையும் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வர்றது என்னென்னா வெங்காய போண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா உருண்டை சைஸில் இருக்கும். எந்த டீ கடையில் போனாலும் டீ குடிக்க போகும்போது அங்கே வந்து ஒரு கிளாஸ் கண்ணாடி ஒரு இது வச்சுருப்பாங்க, ரேக் இருக்கும். அதில் வந்து வெங்காய போண்டா வச்சுருப்பாங்க. நீங்கள் எங்கே போனாலும் அந்த டீ கடையில் போய் எனக்கு ஒரு வெங்காய போண்டா வேணும்னாலும் எடுத்து கொடுப்பாங்க. அந்த வெங்காய போண்டாவை எங்கள் ஊரில் செய்கிற வெங்காய போண்டாவை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு ஒரு போல் எடுத்துக்கலாம். இந்த போலில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வந்து வெங்காயத்தை வந்து நீளமாக வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட வேணாம், பெரிய வெங்காயம். இதை வந்து இப்படியே எடுத்துக்கலாம். இதை வந்து என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம வந்து ஸ்பூனோ இதை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறதுல கையை வந்து நல்லா கழுவியாச்சு. இதை வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து சோடா உப்பு, சோடா உப்பு வந்து ரொம்ப போடாதீங்க. இது வந்து கொஞ்சம் போட்டாலே போதும். அதனால் இவ்வளோண்டு சோடா உப்பை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா, அதில் வந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பார்த்தாலே இங்கே பாருங்க பாருங்கள் இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணும்போது அந்த சோடா உப்பு வெங்காயத்தோட சேர சேர என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா லைட்டாக தண்ணி விட ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், கையிலெல்லாம் தண்ணியாக வருது இல்லையா? இதை வந்து நல்லா பெனஞ்சு விட்டுக்கோங்க. இதில் வந்து அந்த ஹார்டான பார்ட்லாம் இருக்கும், அதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து நல்லா தனித்தனியாக அப்படி உதிர்ந்து வரணும். உதிர்ந்து வர்ற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, நல்லா உரப்பு வேணும் அப்படின்னா நல்லா பச்சை மிளகா நிறைய அள்ளி போடுவாங்க. வந்து பச்சை மிளகாலாம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட நான் என்ன செய்ய போகிறேன்னா, கொஞ்சம் எண்ணெய், ரொம்ப எண்ணெய் சேர்த்துறாங்க, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெயை சேருங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட பச்சை மிளகா அதையும் சேர்த்துருங்க. பச்சை மிளகா உங்கள் உரப்புக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதோட கொத்தமல்லி இலை அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட புதினா இலை நல்லா மணக்கிறதுக்கு என்னென்னா கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கோங்க. இதை வந்து என்ன செய்யுங்கன்னா நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த டீ குடிக்கும்போது எங்கள் கடை முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டார்ச் மாதிரி இருக்கும். அதில் தான் இந்த இதை செஞ்சு பொரிச்சு பொரிச்சு அந்த சூடாக கொடுக்கும்போது அந்த டீயோட குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ இதோட என்ன செய்ய பண்ணால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் இதில் சேர்த்துடலாம். இதோட நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். நல்லா அப்படியே பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இதோட நம்ம கடலை மாவை சேர்க்க போகிறோம். கடலை மாவும் மைதா மாவும் சேர்ப்போம். அதனால் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கணும். இப்போது என்ன செய்யலாம்னா கொஞ்சம் கடலை மாவை இதில் அப்படியே சேர்த்துருங்க. அதே மாதிரி கொஞ்சம் மைதா மாவு அதையும் இதில் அப்படியே சேர்த்துருங்க. அதான் ஈக்குவல் குவான்டிட்டி இருக்கணும் ரெண்டுமே, ரொம்ப சேர்த்துறாதீங்க. இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கீழே இருந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சம் மிளகாய் பொடி அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காஷ்மீர் மிளகாய் பொடி கூட சேர்க்கலாம் உங்கள் கலருக்கு வேணும் அப்படின்னா. இப்போ இதில் என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் தண்ணி தண்ணியை விட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போது அந்த பதம் பார்த்தீங்களா, இது மாதிரி பதத்தில் வரணும். வந்தோடனே நம்ம இப்படி உருட்டி எடுத்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இதை அப்படியே உருட்டி உருட்டி உள்ளே போட்டுடலாம். எங்கள் ஊர்லலாம் இப்படி தான் என்ன செய்வாங்கன்னா, அந்த டீ கடையில் கடையில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை வைப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், அவங்க வந்து கை வந்த கலை. இதெல்லாம் நீங்கள் உண்மையில் நீங்கள் திருநெல்வேலி சைடு போனீங்கன்னா நீங்களாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த போ bonda வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து சில இடத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்ம வந்து இந்த பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் நம்ம என்ன செஞ்சோம், இதை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி போட்டோம் இல்லையா? ஆனால் சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இன்னும் வந்து அந்த வெங்காய bonda வந்து இன்னும் டேஸ்ட் வந்து பயங்கரமாக வரும். இது வந்து நெருக்கி போட்டால் ஏன்டா நெருக்கி போடுற அப்படின்னு நினைக்காதீங்க, அது ஒன்றுமே ஆகாது, அதோட அது ஒட்டவும் செய்யாது. இதை அப்படியே ஒரு five to six minutes slow ஃபயரில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போது இந்த சைடில் வந்து நம்ம bonda வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போது நம்ம வந்து தயிர் சட்னி பண்ண போகிறோம். முதல்ல இந்த பேன் வந்து சூடாச்சு, கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் என்ன செய்யணும்னா கடுகு கடுகை சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் உளுந்து இருக்கும், உளுந்தையும் போடுங்க, அது ஒன்றும் இல்லை. அதோட கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பையும் இதில் சேர்த்துருங்க. கொஞ்சம் காஞ்ச மிளகா அதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பேஸ்டில் தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து என்ன செய்ய போகிறேன்னா இதோட அப்படியே மிக்ஸ் பண்ணிடுங்க. வேணும்னா என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை விட்டுக்கோங்க.
இப்போது இதை வந்து லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம லைட்டாக அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போது இதில் என்ன செய்யலாம்னா கொஞ்சம் உப்பை சேர்த்துடலாம். ஏன்னா லைட்டாக அதை வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து பச்சை வாடை, அதில் வந்து இஞ்சி இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, தேங்காய் இருக்குது, ஸோ பச்சை மிளகா இருக்குது, இதெல்லாம் இருக்கிறதுனால லைட்டாக அதை அப்படியே வறுத்து எடுத்துருங்க. அதே டைமில் நம்ம இந்த போண்டாவையும் விட்டுறக்கூடாது. இந்த bonda பாருங்களேன், சூப்பராக ஒரு அப்படியே அந்த ப்ரௌன் கலர் ஆகிட்டு வருது இல்லையா? இது மாதிரி நம்ம மெதுவாக ஸ்லோவாக நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த போண்டாவை குக் பண்ணி எடுங்க. அப்போ தான் இந்த உள்ளே இருக்கிற மாவு வேகும். நம்ம வந்து சட்னி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. என்னை வச்சுருக்கிற அந்த தயிர் தயிரை வந்து இதில் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போது இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்மளுடைய இந்த சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்மளுடைய இந்த கிராமத்து வெங்காய bonda வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த கலர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதை அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். ஒரு பேப்பர் இதில் எடுத்து எடுத்து வச்சுருங்க. நீங்கள் கண்டிப்பாக திருநெல்வேலி எங்கே போனீங்கன்னா அந்த ரோட்டு கடையில் போய் அந்த போண்டாவை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதோட ஒரு டீயும் சேர்த்து குடிச்சிங்கன்னா அந்த bonda டீ அப்புறம் அந்த சட்னி இதோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் அதுக்கு. ஸோ இப்போது நம்மளோட கிராமத்து வெங்காய bonda ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம். கிராமத்து வெங்காய bonda செய்முறை. முதல்ல நீளமாக வெட்டிய வெங்காயத்தோட நல்லா சோடா உப்பை சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. பிறகு அதோட எண்ணெயும் சேர்த்து மீண்டும் நல்லா பிணைஞ்சிருங்க. அதோட வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகா, மல்லி இலை, புதினா இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் உப்பையும் சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறம் கடலை மாவு, மைதா மாவு ரெண்டையும் ஈக்குவலான போர்ஷனில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதோட கடைசியில் கொஞ்சம் காஷ்மீர் வத்தல் பொடியும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. எண்ணெயை விட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதை bonda ஷேப்பில் நம்ம பொரித்து அதை எடுத்துடலாம். இதை இதோட நம்ம தயிர் சட்னியும் இதோட சேர்த்து செஞ்சிடலாம். ஒரு தாளிப்பு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பருப்பையும் சேர்த்து மிளகா வத்தலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பிறகு அதோட தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு அரைச்சி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியில் தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை இந்த தயிர் சட்னியை இந்த வெங்காய போண்டோட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பரான ஒரு சுவையான கிராமத்து வெங்காய போண்டா தயார். இப்போ நம்மளுடைய கிராமத்து வெங்காய போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இருக்கணும். வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போண்டா வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம அடுத்த டிஷ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான நாட்டுக்கோழியை வச்சு நாட்டுக்கோழி கருவேப்பிலை வறுவல் செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். நாட்டுக்கோழி கருவேப்பிலை வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: நாட்டுக்கோழி அரை கிலோ, வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டை சிறிதளவு, கிராம்பு நான்கு, ஏலக்காய் ஐந்து, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பிரியாணி இலை ஒன்று, தேங்காய்பால் ஒரு கப், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், முழு மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், காய்ந்த மிளகாய் இரண்டு, காஷ்மீர் மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கையளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. நாட்டுக்கோழி கருவேப்பிலை வறுவல் செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல வந்து நாட்டுக்கோழியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பண்ணைக்கோழியும் கிடைக்குது உங்கள் ஊரில். இப்போ அதே என்னென்னா நாட்டுக்கோழியும் பண்ணைக்கோழியும் ஒரே மாதிரி இருக்கும். நாட்டுக்கோழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தெருக்களில் வந்து சும்மா அலைஞ்சு திரிஞ்சு எல்லா இடத்துலையுமே சாப்பிட்டுட்டு வரும்ல, அதுதான் அந்த இதோடைய நாட்டுக்கோழியோட டேஸ்ட்டே வேறு. பண்ணைக்கோழி வந்து என்னென்னா அதை வந்து தனியாக இந்த பிராய்லர் இருக்குல்ல அது மாதிரியே வளர்ப்பாங்க. ஸோ அதில் வந்து ரொம்ப டேஸ்ட் இருக்காது. பட் அதையும் வந்து இப்போ என்ன செய்கிறாங்கன்னா நாட்டுக்கோழின்னு சொல்லி விற்கிறாங்க. நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, முதல்ல ஒரு சூப்பராக ஒரு பேஸ்ட் தயார் பண்ண போகிறோம். அதுக்கு வத்தல், அதாவது எங்கள் ஊரில் வத்தல் சொல்லுவாங்க, அதாவது சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து காஞ்ச மிளகா, அதோட மல்லி, எங்கள் ஊரில் மல்லிம்பாங்க, இங்கே வந்து தனியா அப்படின்னு சொல்லுவாங்க. வெந்தயம், ஜீரகம், மிளகு, அதோட கொஞ்சம் மஞ்சப்பொடி, இதெல்லாம் சேர்த்து நான் என்ன செய்ய போகிறேன்னா ஒரு நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைக்க போகிறேன். இதை என்ன செய்யலாம், இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதை இன்னொரு பவுலில் மாற்றிடலாம். இதோட நம்ம தேங்காய் பால் இதை இதில் சேர்த்து நல்லா என்ன செய்யலாம்னா இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பாதி தேங்காய் பால் தான் வச்சு ஊற்றிருக்கேன். இதை அப்படியே சைடில் வச்சுக்கோங்க. இதை நல்லா என்ன செய்யுங்கன்னா நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. அது சூப்பராக ஒரு ஒரு க்ரீமி கலரில் வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை அப்படியே எடுத்து நான் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது இல்லையா, இந்த மாதிரி கலர் வரணும். வந்தோடனே நம்ம என்ன செய்யலாம், இதை அப்படியே எடுத்து சைடில் அப்படியே வச்சிருங்க. நான் இப்போது என்னென்னா ஒரு பேன் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் எண்ணெயை சேருங்க. நீங்கள் எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நெய் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் நான் வந்து எண்ணெயை சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அதோட கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பாசி. நீங்கள் சோம்பு சேர்த்தனால எப்போவுமே அந்த சிக்கன் வந்து ஒரு நாட்டுக்கோழிக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும் எப்போவுமே. இதை லைட்டாக என்ன செய்யுங்கன்னா அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து நார்மலாக ஜீரகம் போடுவாங்க. ஜீரகத்தை விட நீங்கள் வந்து நாட்டுக்கோழிக்கு வந்து இந்த பெருஞ்சீரகம், அதாவது சோம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இதாகிடுச்சு. அதோட நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் வந்து இதில் நல்லா சேர்த்துருங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட நம்ம என்ன செய்ய போறோம்னா கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து எப்போவுமே அந்த நாட்டுக்கோழி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வரும். நம்ம என்ன செய்யணும், இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க.
ஏன்னா அதோடைய பச்சை வாடெல்லாம் போகணும். அதனால ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கியாச்சு. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆக்கிராதீங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, நான் வச்சுருக்கிற இந்த பேஸ்ட் இல்லையா, இந்த பேஸ்ட்டை வந்து இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா அது பச்சை வாடை போகணும். அதனால ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து வீட்டில் கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா இது வந்து சூப்பராக இருக்கும். இந்த நாட்டுக்கோழியோட சேர்த்து இந்த இது யூஸ் பண்ணிங்கன்னா. ஸோ இப்போ பாருங்கள், இதில் வந்து அந்த எண்ணெய்லாம் மேலே விட ஆரம்பிச்சாச்சு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், வச்சிருக்கிற இந்த நாட்டுக்கோழியை வந்து நல்லா மஞ்சள் பொடி கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து நார்மலாக நாட்டுக்கோழி வந்து வேக வச்சு எடுத்தீங்கன்னா நல்லது. நீங்கள் வந்து இல்லாட்டினா என்ன ஆகும்னா, நாட்டுக்கோழி வந்து இதில் குக் பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவராவது வேகிற மாதிரி ஆயிரும். அதனால் இது மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நாட்டுக்கோழி வந்து வறுவல் ஈஸியாக முடிச்சிடலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த நாட்டுக்கோழியை வந்து நாளைக்கு சமைக்கிறீங்கன்னா இன்றைக்கே நீங்கள் வேக வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அதோட சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் லைட்டாக ஸ்லோ ஃபயரில் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இப்போது நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கே வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி வச்சுருக்கிறேன். இதை என்ன வந்து லைட்டாக ப்ரௌன் கலராக வதக்கி எடுத்துக்கோங்க. இதை என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம வச்சிருக்கிற இந்த நாட்டுக்கோழியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதை பார்த்தாலே தெரியும் அந்த நாட்டுக்கோழி கருவேப்பிலை வறுவல் வந்து தயாராகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம்.
நாட்டுக்கோழி கருவேப்பிலை வறுவல் செய்முறை. முதல்ல காஞ்ச மிளகா, மல்லி, வெந்தயம், முழு சீரகம், மிளகு, மஞ்சப்பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த அரைச்ச பேஸ்ட்டோட தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு சூடான பாத்திரத்தில் எண்ணெயை சேர்த்து அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலை, கடல் பாசி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பிறகு அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. இரண்டு நிமிஷம் கழித்து சின்ன வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி மிதமான சூட்டில் ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பிறகு அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் பால் பேஸ்ட்டை நல்லா இதோ மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வேக வச்சிருக்கிற அந்த நாட்டுக்கோழியை இதோட சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இறுதியில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் தூவி இறக்கிடலாம். இப்போ சூப்பரான சுவையான நாட்டுக்கோழி கருவேப்பிலை வறுவல் தயார். இப்போ சூப்பரான நாட்டுக்கோழி கருவேப்பிலை வறுவல் வந்து ரெடி ஆச்சு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழி இல்லை எனக்கு வந்து ப்ராய்லரில் பண்ணணும் அப்படின்னு செய்யணும்னா கூட நீங்கள் க-, செய்யலாம். ஆனால் ப்ராய்லரை வந்து நீங்கள் வேக வச்சு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாலும் இதே மாதிரி டே-, நீங்கள் டேஸ்ட் எடுக்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ண இந்த கிராமத்து வெங்காய போண்டா, அதே மாதிரி நாட்டுக்கோழி வறுவல், இதே மாதிரி அடுத்த எபிசோடில் புது டிஷ்ஷோட சந்திக்கிறேன். Till then, take care, see you, bye bye. இது மிஸ்டர் கோல்ட் கடலெண்ணெய் வழங்கும் Enna Samaiyalo. See you, bye.